நண்பா, கடவுள் இந்த உலகம் நமக்காக படைச்சது எதுக்கு அப்படின்னா சந்தோஷமா வாழ்ந்து முடிக்கிறதுக்காக. ஆனா நாம என்ன பண்றோம் அப்படின்னா, நாமளை பத்தி அவன் என்ன நினைப்பான், இவன் என்ன நினைப்பான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே நம்ம வாழ்க்கைய நல்லபடியா வாழாம முடிச்சிடுறோம். எக்ஸாம்பிள் எப்படின்னா, நம்ம அப்பா வந்து நம்ம கிட்ட ஒரு 5 லட்சத்தை கொடுத்துட்டு ஒரு 3 மாசத்துக்குள்ளாடி எவ்வளவு செலவு பண்ண முடியுமோ செலவு பண்ணு, மிச்சம் இருந்தா எனக்கு கொடுத்தா போதும் அப்படின்னு 5 லட்சத்தை கொடுக்குறாங்க. 3 மாசம் கழிச்சு கேட்கும்போது அந்த 5 லட்சத்தை அப்படியே திருப்பி கொடுத்த கதை ஆயிரும். அதே மாதிரிதான் வாழ்க்கையை நம்ம கிட்ட கொடுத்து இந்த உலகத்துல கடவுள் அனுப்பி வச்சிருக்காரு, நல்லபடி வாழு அப்படின்னு. அந்த வாழ்க்கையிலையும் அவன் என்ன நினைப்பான், இவன் என்ன நினைப்பான் அப்படின்னு அடுத்தவனோட சர்டிபிகேட்டுக்காக வாழ்ந்த அப்படின்னா நீ கெடுத்துட்டு இருக்கிறது உன்னோட ஒரே ஒரு வாழ்க்கையை. நாம மறுபடியும் ஒருவேளை ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு மறுபடியும் பிறந்து இந்த உலகத்துல வரும்போது அவனை பார்ப்போம் அப்படின்னா, சரி அவன் எனக்கு நல்ல சர்டிபிகேட் கொடுக்கணும் அப்படின்னு வாழலாம். இறந்ததுக்கு அப்புறம் எவனும் திருப்பி வர போறதில்லை. ஸோ இன்னொருத்தனோட சர்டிபிகேட் உனக்கு தேவையில்லை. நீ பண்ற விஷயம் கரெக்டா இருக்கு அப்படின்னு உனக்கு தோணுச்சு அப்படின்னா பண்ணி போயிட்டே இரு. இது உன்னோட வாழ்க்கை, ஒரே ஒரு வாழ்க்கை. புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் நல்ல வீடியோல சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.